பெரியார் காட்டுமிராண்டி மொழி என்று தாய் தமிழை சொன்னதற்கான அடிப்படை காரணம் என்னன்னு தெரியாம ஒரு விஷயத்தை திரிச்சு பேசக்கூடிய வேலையை சீமான் செய்திருக்கிறார். ஏன் பெரியார் சொன்னார் காட்டுமிராண்டி மொழி என்று? நாம் காட்டுமிராண்டிகளாக வாழ்ந்த காலத்தில் தோன்றிய மொழி, ஆதி மொழி, பழமையான மொழி, பழம் பெருமை வாய்ந்த மொழி, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதில் அறிவியல் கருத்துக்களை ஏன் சேர்க்கவில்லை என்று கேட்டார். அதுக்கு எவனும் பதில் சொல்ல மாட்டேங்கிறானே, அதுக்கு பதில சொல்லு. அப்ப இதுக்கு என்னன்னு கேட்டா ஸ்பீக்கர்ன்ற, இதுக்கு என்னன்னு கேட்டா மைக்குன்னு கேக்குற, இதுக்கு என்னடானா டெம்போங்கிற, இதுக்கு என்னடானா லைட்டுங்கிற, அதுக்கு என்னடானா கரண்ட்டுங்கிற. ஏன் தமிழ்ல பேர் இல்லையா? அதுதான் பெரியார் சொன்னாரு, இதையெல்லாம் நீ கண்டுபிடிச்சிருந்தாதானடா உன் மொழியில பேர் வச்சிருப்ப. இவன் கண்டுபிடிச்சு அவன் மொழியில பேர் வச்சிருக்கிறான். அந்த கண்டுபிடிக்கிற வேலையை நீ செய்தா என்றால் உனது மொழி நாகரிகமான மொழியாக, அறிவியல் மொழியாக வரும் என்று தந்தை பெரியார் சொல்றார். என்னைக்குமே விமர்சனம் இருந்தால் பதில் சொல்லலாம். ஆனா அவதூறு பண்ணோம்னால் அது பிஜேபி காரன் கைகூலியாக வேலை செய்த ஒருத்தன் அவதூறு பண்ணானால் அவனை அங்கேயே நிக்க வச்சு கேள்வி கேட்டு திருப்பி அனுப்பணும்.